Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானம். ஆமீன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட எல்லாருமே நிச்சயமா கட்டாயமா ஞானஸ்தானம், முழுக்க ஞானஸ்தானம் எடுத்திருக்க வேண்டும். அதுலயும் கிறிஸ்தவர் நிறைய பேரு ஞானஸ்தானம் எடுத்தோம் நம்ம கனவு முடிஞ்சு போச்சுன்னு விட்டுருவோம். இல்ல, அடுத்த கட்ட ஒரு ஆசீர்வாதம் இருக்கு, அடுத்த கட்ட ஒரு ஊழியம் இருக்கு, அடுத்த கட்ட எழுப்புதல் இருக்கு. அதுதான் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானம். லூக்கா மூணாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் என்ன சொல்லுதுன்னா, நானும் மனம் திரும்புவதற்கென்று த- தண்ணியினால உங்க ஞான ஜலத்தினால் ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். எனக்கு பின்னாடி ஒருத்தர் வருவாரு, அவர் ஏ- அவர் வல்லவரா இருக்கிறார், அவர் இயேசு கிறிஸ்து. அவர் என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு பரிசுத்தாவினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்தானம் கொடுப்பாரு. பரிசுத்த அபிஷேகத்தை நம்ம நிச்சயமா பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு அநேக சபையில பரிசுத்தாவியின் அறிதலே புரிதலே இல்லாம இருக்கும். நிச்சயமா பரிசுத்தாவி நமக்கு தேவை. நமக்காக வாக்கு கடங்கா பெருமூச்சோடு பரிந்து பேசுகிற பரிசுத்த ஆவியானவர் நமக்கு நிச்சயமா தேவை. வேதத்துல பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர்கள்லாம் வந்து இயேசு கிறிஸ்து மரிச்சதுக்கு அப்புறம் ஓடி ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க. எப்போ பெந்தகோஸ்தே நாள்ல அவங்க பரிசுத்தாவி ஊற்றப்பட்டதோ அப்ப கர்த்தருக்கென்று வல்லமையா வந்து ஊழியம் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஓடி ஒளிஞ்சு மறுதளிச்ச பேதுரு எழுந்து பிரசங்கிக்கும் போது முதல் நாள் ஐயாயிரம், அப்புறம் மூவாயிரம் என்று அனுதினமும் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ஜனங்கள் வந்து மனம் திரும்பி கர்த்தர் ஆலயத்தில் சேர்க்கப்பட்டாங்களாம். அப்படி நம்ம கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யணும்னா பரிசுத்தாவியான பலம் வேணும். அவர் பரிசுத்தாவியான வாழ்க்கையில் வரும்போது அவர் ஞானத்தை கொடுப்பாரு, பலத்தை கொடுப்பாரு, அபிஷேகத்தை கொடுப்பாரு, வல்லமையை கொடுப்பாரு, அந்நிய பாஷை வரத்தை கொடுப்பாரு. அந்நிய பாஷை வரத்துல பேசி நம்ம ஜெபிக்க வேண்டும். அந்நிய பாஷை பேசுகிறவன் தனக்கு தானே பக்தி உண்டாக பேசுகிறான்னு சொல்லி வசனம் சொல்லுது. தூதர்கள் பேசும் பாஷைன்னு சொல்லுது. அத்தோட ரகசியம் பேசுகிற பாஷையை அந்த அந்நிய பாஷையில பேசி ஜெபிக்கும் போது, பல மணி நேரம் அந்நிய பாஷையில ஜெபிக்கும் போது கர்த்தர் பலப்படுத்துவார், உற்சாகப்படுத்துவார், ஊழியத்தின் பாதை வல்லமையை பயன்படுத்துவாரு. அதனால வெறும் முழுக்க ஞானத்தோட நிப்பாட்டாம இயேசு கிறிஸ்துட்ட கேட்டு கையை கையை உயர்த்தி கர்த்தர் முழங்கால போட்டு இயேசு கிறிஸ்து கர்த்தாவே என்னை அபிஷேகத்தான் நிரப்புங்க, பரிசுத்தாவியா நிரப்புங்க, என்னை அக்கினியாய் மாற்றுங்கன்னு சொல்லி கேட்கும்போது கர்த்தர் உங்களை அக்கினியாய் மாற்றுவார், அநேகருக்கு வெளிச்சமாய் மாற்றுவாரு. பரிசுத்த ஆவியான உங்களுக்கு மேல இறங்கி இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்தோடு கேளுங்க. ஏசப்பா என்னை அந்நிய பாஷையா நிரப்புங்க, ஆவியின் வரங்களா நிரப்புங்க, பரிசுத்தாவியை நிரப்புங்கன்னு கேளுங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பாராக. ஆமென். God bless you.